Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சியில் EB காலனிங்கிற ஏரியாவில் செல்வ மஹாலுக்கு பக்கத்தில் தான் நண்பர்கள் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையில் வடக்க வாச திருப்பி வாஸ்து பிரகாரம் சூப்பராகவே அழகாகவே வந்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கவே ஒரு அழகான முறையில் அட்ராக்டிவான டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு 23 அடி ரோடு பேஸ் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா DTCP RERA approval flat தான். ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம லோன் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் நண்பர்களே. லோனும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரான கார் பார்க்கிங் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துட்றாங்க. லிவிங் ஹால், கார் பார்க்கிங்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் ஒரு பிரம்மாண்டமான பெரிய லிவிங் ஹாலாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 90% ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி ரெடியாக சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான். இந்த வீட்டோட கிச்சன் அளவுன்னு பார்க்கும்போது நமக்கு 11க்கு 13 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சனாகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் கிச்சனில் நமக்கு தேவையான அளவுகளுக்கு செல்ஃபுகளும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இது மேற்கு பார்த்த மனங்கிறனால ஈசானி மூலையில் போர் வந்து அமையிற மாதிரி வாஸ்து பிரகாரம் ஈசானி மூலையில் நமக்கு போர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. போரோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 450 அடி போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்கு நண்பர்களே. அதே போல் இந்த வீட்டில் போரில் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கனால உங்களுக்கு நீங்கள் சம்பு இல்லை கம்ப்ரஸர் ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செகண்ட் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் டைப்பில் சூப்பராகவே 4க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் அண்ட் டைல்ஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் அண்ட் டைல்ஸை தான் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. லிவிங் ஹாலில் இருந்த மணிக்கும் நமக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அந்த ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து வந்துடும் நண்பர்களே. EB காலனி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான வீடு வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் 4க்கு 5க்கு 5 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு நடுவில் தான் நண்பர்களே வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. திண்டுக்கல் இது ஹைவேஸ், திருச்சி ஹைவேஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு.
அனைத்து வேலையும் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ரெடி டு மூவ்ல வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு நண்பர்களே. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு 1000 லிட்டர் சின்டெக்ஸ் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் சுருக்கி போட்டு கேரளா தட்டோட ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel. நன்றி, வணக்கம்.